காமராஜ் தினசரி காய்கறி மார்க்கெட் புதிய கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. இன்று அப்பகுதியில் நடைபெறும் கட்டுமான பணிகளை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். 6,75,00,000 மதிப்பீட்டில் 160 கடைகள் அமைப்பதற்காக நடைபெறும் இந்த கட்டுமான பணிகளை அமைச்சர் ஆய்வின் போது மாநகராட்சி மேயர், துணை மேயர் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறியதாவது: கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள காமராஜ் காய்கறி மார்க்கெட் வணிக வளாகம் 50 ஆண்டு காலம் பழமையானது. காமராஜ் மார்க்கெட் வளாக கட்டுமான பணிகள் டிசம்பரில் முடிவடைந்து அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் பயன்பாட்டுக்கு விடப்படும். அதானி மீது அமெரிக்காவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கரூரில் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, அதானி குழுமத்திற்கும் தமிழக அரசுக்கும் கடந்த 3 ஆண்டுகளில் எந்தவிதமான ஒப்பந்தங்களும் செய்யப்படவில்லை. மின்வாரியம் தொடர்பாக எந்தவித ஒப்பந்தமும் மேற்கொள்ளவில்லை. சமூக ஊடகங்கள் மற்றும் சில செய்தி நிறுவனங்கள் இது தொடர்பாக தவறான கருத்துக்களை பதிவிட்டு வருவதை மறுப்பு தெரிவித்த அமைச்சர், இது தொடர்பான எந்தவிதமான கருத்துக்களையும் என்னிடம் நேரடியாகவும் அல்லது மின்சாரத்துறை அதிகாரிகளிடம் கேட்டு தெரிந்து கொண்டு பின்னரே பதிவிட வேண்டும். கரூரில் புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டு நீதிமன்ற வழக்கு காரணமாக நிலுவையில் உள்ளது. அதேபோல் திருவள்ளூர் விளையாட்டு திடலில் பிரம்மாண்டமான நூலகம் அமைப்பதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இதில் எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு அரசியல் செய்து வழக்குகள் தொடர்ந்தது என மறைமுகமாக தெரிவித்த அமைச்சர் செந்தில் பாலாஜி, அந்த பணிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன, விரைவில் அந்த பணிகள் தொடங்கப்படும் இவ்வாறு அவர் தெரிவித்தார். முன்னதாக அமெரிக்க முதலீடுகளை லஞ்சம் கொடுத்து பெற முயன்றதாக தொழிலதிபர் கௌதம் அதானி மீது நியூயார்க் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் கௌதம் அதானி மற்றும் அவரது மருமகன் சாகர் அதானி உள்ளிட்டோருக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அதானி லஞ்சம் கொடுத்த நிறுவனங்களின் பட்டியலில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் பெயரும் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் இது குறித்து தமிழக அரசு விசாரிக்க வேண்டும் என பாமக நிறுவனர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் மின்சார வாரியங்களுக்கு சூரிய ஒளி மின்சாரம் தயாரித்து வழங்குவதற்கான ஒப்பந்தங்களை பெறுவதற்காக ரூபாய் 2100 கோடி கையூட்டு கொடுக்கப்பட்டதை மறைத்து அமெரிக்காவில் முதலீடு திரட்டியது தொடர்பாக அதானி குழும நிறுவனங்கள் மீதும் அவற்றின் தலைவர் கௌதம் அதானி உள்ளிட்டோர் மீதும் அமெரிக்க நீதிமன்றத்தில் அந்நாட்டு அரசு வழக்கு தொடர்ந்திருக்கிறது. இந்த வழக்கில் அதானியை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் பெயரும் இடம்பெற்றிருப்பது அதிர்ச்சியளிக்கிறது. நியூயார்க் கிழக்கு மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு ஆவணத்தில் அதானி குழுமம் அமெரிக்காவில் 300 கோடி அமெரிக்க டாலர், அதாவது 25,500 கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகளை திரட்டியதாகவும், இந்த முதலீடுகளை திரட்டுவதற்கு அடிப்படையாக பல்வேறு மின் திட்டங்களுக்கான ஒப்பந்தங்களை காட்டியதாகவும், அந்த ஒப்பந்தங்களை பெறுவதற்காக பல அமைப்புகளின் அதிகாரிகளுக்கு கையூட்டு கொடுத்துவிட்டு அதை மறைத்ததாகவும் கூறப்பட்டிருக்கிறது.
அந்த ஆவணத்தின் 20 மற்றும் 21ஆம் பத்திகளில் தமிழ்நாடு மின்சார வாரியமும் அதன் அதிகாரிகளும் இதில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் மற்றும் அவற்றின் அதிகாரிகள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளனர். வழக்கு ஆவணத்தின் 5ஆம் பத்தியில் ஜூலை 2021 முதல் பிப்ரவரி 2022 வரையிலான காலத்தில் இந்திய அரசு அதிகாரிகளுக்கு கையூட்டு வழங்குவதாக அளிக்கப்பட்ட வாக்குறுதியின் அடிப்படையில் ஒடிஷா, ஜம்மு காஷ்மீர், தமிழ்நாடு, சத்தீஸ்கர், ஆந்திரம் ஆகிய மாநிலங்களின் மின்சார வாரியங்கள் இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்திடம் இருந்து உற்பத்தியுடன் இணைந்த திட்டத்தின்படி சூரிய ஒளி மின்சாரம் வாங்குவதற்கான ஒப்பந்தங்களை செய்து கொண்டிருக்கின்றன. இவற்றில் ஆந்திர மின்சார வாரியத்திற்கு 7 ஜிகாவாட் சூரிய ஒளி மின்சாரம் வழங்குவதற்காக ஒப்பந்தத்தை பெறுவதற்காக அம்மாநில மின்சார வாரிய அதிகாரிக்கு ரூபாய் 1750 கோடி கையூட்டு வழங்கப்பட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் அதிகாரிகளுக்கு எவ்வளவு கையூட்டு கொடுக்கப்பட்டது என்பது குறித்த விவரம் அதில் இடம்பெறவில்லை என்றாலும் கூட கையூட்டு பெற்றதில் தொடர்புடைய நிறுவனங்கள் பட்டியலில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் பெயர் இடம்பெற்றுள்ளது. அது மட்டுமின்றி கையூட்டு வழங்கப்பட்டதாக அந்த ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள காலகட்டத்தில் தான், அதாவது 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் 16ஆம் நாள் அதானி குழுமத்தால் உற்பத்தி செய்யப்படும் 1000 மெகாவாட் சூரிய ஒளி மின்சாரத்தை இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்தின் வாயிலாக வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு மின்சார வாரியமும் இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகமும் கையெழுத்திட்டுள்ளன. சூரிய ஒளி மின்சாரத்தை வழங்குவதற்காக தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு அதானி குழுமம் கையூட்டு கொடுத்ததால் அமெரிக்க நீதிமன்றத்தில் கூறப்பட்டுள்ள குற்றச்சாட்டை இந்த ஒப்பந்தம் உறுதி செய்கிறது. தமிழ்நாடு மின்சார வாரியம் ரூபாய் 1.8 லட்சம் கோடிக்கும் கூடுதலான கடன் சுமையில் சிக்கி தவிக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த 3 ஆண்டுகளில் ரூபாய் 40,000 கோடிக்கு மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்ட பிறகும் கூட மின்சார வாரியம் லாபத்தில் இயங்கவில்லை என்பதை பல்வேறு தருணங்களில் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். மின்சார வாரியத்திற்கு காரணம் அதானி குழுமம் போன்ற நிறுவனங்களிடம் இருந்து கையூட்டு வாங்கிக் கொண்டு அதிக விலைக்கு மின்சாரத்தை வாங்குவதுதான். ஆட்சியாளர்களின் லாபம் மற்றும் சுயநலத்திற்காக பொதுத்துறை நிறுவனங்களை நட்டத்தில் தள்ளுவதையும் அப்பாவி மக்கள் மீது மின் கட்டண சுமையை சுமத்துவதையும் அனுமதிக்க முடியாது. கடந்த ஜூலை மாதம் 10ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சென்னை சித்ரஞ்சன் சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் அதானி குழும தலைவர் கௌதம் அதானி ரகசியமாக சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த ரகசிய சந்திப்பின் நோக்கம் என்ன? அதானி குழுமத்தால் கையூட்டு வழங்கப்பட்ட நிறுவனங்கள் பட்டியலில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் பெயரும் இடம்பெற்றுள்ள நிலையில் இது குறித்து தமிழக அரசு விசாரணைக்கு ஆணையிட வேண்டும். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அதானி குழும தலைவர் கௌதம் அதானி ஆகியோருக்கும் இடையிலான ரகசிய சந்திப்பு குறித்தும் தமிழக அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என ராமதாஸ் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.